இனியவர்களே வணக்கம். நற்செய்தி பணிக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட புனித பவுலடிகளார் இறுதி வரை அந்த பணியில் நிலைத்திருக்கிறார். தனது கவனத்தை நற்செய்தி பணியில் மட்டுமே வைத்திருக்கிறார். நற்செய்தி பணிக்காக சிறையில் அடைக்கப்பட்ட போதும் தன்னை தேடி வந்தவர்களுக்கு முழு துணிவோடு இயேசுவின் நற்செய்தியை போதித்தார். ஆனால் இயேசுவால் நேரடியாக அழைக்கப்பட்ட பேதுரு இயேசுவின் மார்பில் சாய்ந்திருந்த யோவானை குறித்து சிந்திக்கிற போது தனது கவனத்தை இழக்கிறார். அவருக்கு என்ன நேரிடும் என்று அறிந்து கொள்ள ஆவல் கொள்கிறார். எனவேதான் அவரது கவனத்தை இயேசு மாற்றி என்னை பின்தொடர் என்று கூறுகிறார். இயேசுவை பின்தொடரும் நமது கவனம் புனித பவுலடிகளாரைப் போல நிலை தடுமாறாமல் இருக்கிறதா? இல்லை புனித பேதுருவைப் போல தடுமாறக்கூடிய சூழல் இருக்கிறதா? தடுமாறாமல் நற்செய்தியில் தடம்பதிக்க இயேசுவிடம் அருள் கேட்டு செபிப்போம். ஆமென்.